மக்கள் வணக்கம். புத்தம்புது காலை நலமாய் வாழ நாம் பிராணாயாம பயிற்சி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி முக்கியமான பிராணாயாமம் நாத அனுசந்தான பிராணாயாமா. நாத அப்படின்னாலே சப்தம், அணுனாலே வைப்ரேஷன், சந்தானாலே அதை அப்படி உணர்றது. இதை நம்ம உணரணும், நம்ம உடம்புல நடக்கிற அதிர்வலைகளை உணர்றதுக்கு. ஏன்னா இந்த இயற்கையாகவே இந்த யூனிவர்சல் சவுண்டு என்னன்னு சொல்லணும், ஓம். இது பார்த்திங்கன்னா தானாகவே உள்ளார அந்த சவுண்டு வந்துட்டுருக்கு. ஆனால் நம்ம உணர்றது கிடையாது. அந்த உணர்றதுக்கான பயிற்சி தான் இந்த சவுண்டு. இப்போ இது பண்ணக்குள்ள நம்மளுக்கு 3 நரம்பு ஃப்ளெக்ஸஸ், அதாவது நரம்பு இணைப்புகள் தூண்டி வைக்கப்படும். மெயினாக நம்மளுடைய வயிற்றை கவர்ன் பண்ணுற சோலார் ஃப்ளெக்ஸஸ், ரெண்டாவது நம்முடைய ஹார்ட்டை கவர்ன் பண்ணுற கார்டியாக் ஃப்ளெக்ஸஸ், மூணாவது நம்முடைய ஞான இந்திரியங்கள் உங்களுடைய சென்ஸ் ஆர்கனை கவர்ன் பண்ணுற கிரேனியல் ஃப்ளெக்ஸஸ். இந்த 3 ஃப்ளெக்ஸஸும் நல்லா தூண்டி வைக்கப்படும். அதுக்காக இந்த நாத அனுசந்தான பிராணாயாமம் இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பண்ண போகிறது மிக முக்கியமான பயிற்சி. இது வந்து அத பிரதிபிகா டெஸ்ட்டில் வந்து சுவாமி சாத்மா சொல்லியிருக்காரு. இதுக்கு பேர் நாத அனுசந்தான பிராணாயாமா. இது பிராணாயாமா, அதே நேரத்தில் இது தியானம் கூட. இதனால் நம்ம வந்து தியானத்தில் எந்த அளவுக்கு மனசு அமைதியாகுமோ அந்த அளவு கிடைக்கும். நாத அனுசந்தான பிராணாயாமா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாத அப்படின்னாலே சப்தத்தை எழுப்பணும், அணு அப்படின்னாலே அதை வந்து ஃபீல் பண்ணணும், அதோடைய அதிர்வலைகளை நம்ம உடலில் ஃபீல் பண்ணணும். எப்படி ஒரு சத்தம் வந்து எப்படி நம்ம உடம்புல அதிர்வலைகளை ஏற்படுத்துது, அதை வந்து நம்ம ஃபீல் பண்ணுறதுக்காக தான் இந்த பிராணாயாமா. இதுக்கு கை ஃபஸ்ட்டு வந்து சின்மத்தில் வச்சு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஓமம் வந்து 3ஆக பிரிப்பாங்க, ஆ உ இம்னு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா மூச்சை இழுத்துட்டு வெளியே விடுக்குள்ள ஆ என்ற சத்தத்தை எழுப்ப போகிறோம். இதுக்கு கண்ணை மூடிட்டு உங்கள் கவனத்தை வயிற்று பகுதி கொண்டு வாங்க. பொறுமையாக மூச்சு உள்ளார இழுங்க. மூச்சை இழுத்துட்டு பொறுமையாக சவுண்ட் எழுப்புங்க. மறுபடியும் நன்றாக மூச்சு உள்ளார இழுங்க. மூச்சை வெளியே எடுத்து வெளியே விடக்குள்ள ஆ என்ற சத்தத்தை எழுப்புங்க. இன்னொரு முறை நன்றாக மூச்சு உள்ளார இழுங்க.
இப்போ இதன் அதிர்வலைகளை உங்கள் வயிற்று பகுதியில் உணருங்க. வயிற்று பகுதியில் மெயினாக வந்து சோலார் ஃப்ளெக்சஸ், நம்முடைய வயிற்று பகுதிக்கு தேவையான நரம்புகள்லாம் இது தூண்டி வைக்கப்படும். இதன் அதிர்வலைகளை உங்கள் வயிற்று பகுதியில் உணருங்க. இப்போ இரண்டாவது கார்டியாக் ஃப்ளெக்சஸ், நம்முடைய மார்பு பகுதிக்கு. வயிற்று பகுதி நார்மல் நம்ம என்ன சொல்லுவோம், பிரம்மம் சொல்லுவோம், பிரம்மா சொல்லுவோம். ரெண்டாவது பகுதி மார்பு பகுதி விஷ்ணுவை கார்லேட் பண்ணுவோம், பிரம்மா படைப்பது. ரெண்டாவது வந்து அதை பாலனை பண்ணுறது யார் அப்படின்னாலே விஷ்ணு. அதுக்காக தான் நம்ம இந்த சவுண்டை வந்து நல்லா நீட்டி சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ஆ, வாயை திறந்தாலே வரக்கூடிய சவுண்ட் ஆ. ரெண்டாவது வாயை குவிக்கக்குள்ளே வர சவுண்டு வந்து ஊ. இப்போ அதை செய்ய போகிறோம். இதுக்கு வந்து கையை வந்து சின்மய முத்ரா வச்சுக்க போகிறோம். உங்களுடைய கட்டை விரலை சின்முத்ராலேருந்து பாக்கி விரலையும் நீங்கள் மடக்குனீங்கன்னா அது பேர் சின்மய முத்ரா. உங்களுடைய தொடையை நடுப்பயிரை வச்சிங்க. உங்கள் கவனத்தை மார்பு பகுதி கொண்டு வாங்க. இப்போ நல்லா மூச்சு இழுத்துட்டு ஊ என்ற சப்தத்தை எழுப்புங்க. மறுபடியும் நன்றாக மூச்சு உள்ளார இழுங்க. இன்னொரு முறை. இப்போ இதனுடைய அதிர்வலைகளை உங்களுடைய நெஞ்சு பகுதியில் உணருங்க. உங்கள் மார்பு பகுதி முழுவதும் இதன் அதிர்வலைகள் இருக்கும். இப்போ இங்கே இருக்கிற இதயத்துக்கு அதேமாரி அங்கே இருக்கிற என்னென்ன உறுப்புகள் இருக்கோ அதுக்கெல்லாம் இங்கேருந்து உங்களுடைய ஹார்ட் ஃப்ளெக்ஸஸ்க்கு அந்த ஃப்ளெக்ஸஸ்லாம் வந்து நல்லா கார்டியாக் ஃப்ளெக்ஸஸ் சொல்லுவாங்க. அந்த நரம்புகள்லாம் நன்றாக தூண்டி வைக்கப்படும். அடுத்தது குவிக்கிறது. இம்முன்னு பண்ணக்குள்ள வாயை மூடுவோம். ஃபஸ்ட்டு திறக்கக்குள்ளே ஆ என்ற சவுண்டு வரும், குவிக்கக்குள்ளே ஊ என்ற சவுண்டு வரும், முடிக்கக்குள்ளே இம் என்ற சவுண்டு இருக்கும். அப்போ அந்த இம் என்ற சவுண்டத்தை நம்ம எழுப்ப போகிறோம். இது பண்ணக்குள்ளே உங்களுடைய கிரேனியல் ஃப்ளெக்ஸஸ், உங்கள் கழுத்து பகுதி இருக்கிற நரம்புகள்லாம் தூண்டி வைக்கப்படும். இப்போ நன்றாக மூச்சு உள்ளார இழுங்க. இதுக்கு கையை வந்து ஆதிமுத்திரா வச்சுங்க. உங்களுடைய கட்டை விரல் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு விரலெல்லாம் மூடிக்கிங்க. இப்போ பொறுமையாக மூச்சு இழுங்க. இழுத்துட்டு இம் என்ற சத்தத்தை எழுப்புங்க. மறுபடியும் நன்றாக மூச்சு உள்ளார இழுங்க. இன்னொரு முறை.
இப்போ இந்த இம்மின் அதிர்வலைகள் உங்களுடைய தலைப்பகுதி முழுவதும் பரவுறதை உணருங்க. இப்போ அப்படியே கையை ரெண்டுத்தையும் நாபி கீழே கொண்டு வாங்க, பிரம்மமுத்திரா வச்சுங்க. இப்போ இந்த மூணு சப்தத்தையும் சேர்ந்து எழுப்புவோம். நல்லா மூச்சு உள்ளார இழுங்க. மறுபடியும் நன்றாக மூச்சு உள்ளார இழுங்க. இன்னொரு முறை. இப்போ இதன் அதிர்வலைகள் உங்கள் உடல் முழுவதும் பரவுறதை உணருங்க. இப்போ இந்த யூனிவர்சல் சவுண்ட் ஓம்கார 3 வாட்டி ஸ்டாண்ட் பண்ணுவோம். நல்லா மூச்சு உள்ளார இழுங்க. அகைன் மறுபடியும் மூச்சு உள்ளார இழுங்க. இன்னொரு முறை. நல்ல ஓமின் அதிர்வலைகளை உணருங்க. கையை ரிலீஸ் பண்ணிங்க. உங்கள் சுவாசம் சாதாரணமாக இருக்கட்டும். இந்த நாத அனுசந்தான பிராணாயாமம் இப்போ பண்ணோம். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணக்குள்ள இதில் கேப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்கள் மனசு அமைதியான அந்த மெடிடேட்டிவ் ஸ்டேட்டுக்கு போகும், அந்த சூப்பர் கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு போகும். அப்போ அந்த நிலையை நீங்கள் உணரலாம். எப்போ எந்த அளவுக்கு நீங்கள் அந்த நிலையை போனீங்கன்னா அந்த மனமற்ற நிலை, அந்த மனமற்ற நிலை தான் உங்களுடைய லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணும். ஏன்னா மனசுக்கும் நேரத்துக்கும் தொடர்பு உண்டு. அப்போ எந்த அளவுக்கு மனமற்ற நிலை, எண்ணமற்ற நிலைக்கு போகிறோமோ அந்த அளவுக்கு உங்கள் லைஃப் ஸ்பேன் இன்க்ரீஸ் பண்ணும். எந்த அளவுக்கு நீங்கள் மனசை அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ உங்கள் லைஃப் ஸ்பேன் குறையும். அப்போ அந்த மனமற்ற நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த நாத அனுசந்தான பிராணாயாமம் நன்றாக உதவும். இதை தான் சுவாமி சுவாத்மாராமா அதை பிரதிபிக்கால சொல்லியிருக்காரு. இந்த பிராணாயாமம் நம்ம டெய்லி பண்ணி நம்மளுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சுப்போம். நன்றி, வணக்கம்.